நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவோட ரெட்ரோ படம் வந்து தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஹேட்டர்ஸ் ஒரு பக்கம் வதந்தி பரப்புனாலும் அதையெல்லாம் நம்ம மக்கள் காதிலே வாங்காம அந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்து ரசித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. படத்தோட வெற்றியையும் உறுதி செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சூர்யாவோட அடுத்த படங்கள் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நம்ம சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படம் அது கிளைமேக்ஸ் ஷெட்யூல் வந்து போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது எல்லாத்த விட பெரிய எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறது என்ன படம்னா, நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் சூர்யா நடிக்க போகிற சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ் படம் தான். இந்த படம் வந்து இந்தியாவிலேயே முதல் கார் இன்ஜின் எப்படி உருவாச்சு, ஏன் உருவாச்சு, அதனுடைய விளைவுகள் என்ன, பயன்கள் என்ன, அதை வந்து பேஸ் பண்ணி ஒரு அட்டகாசமான திரைக்கதையை நம்ம வெங்கி அட்லூரி எழுதியிருக்காராம். ஸோ கண்டிப்பாக அந்த படம் இந்திய சினிமாவுக்கே ஒரு புது படமாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. இதனாலேயே என்னவோ தெரியல, இந்த படத்தோட ஓடிடி பிஸ்னஸ் யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தொகைக்கு வந்து போயிருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது இந்த சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ் படத்தோட டிஜிட்டல் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா எண்பத்தஞ்சு கோடியை வந்து கொடுத்து இப்போ வாங்கிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஒரு நாள் கூட ஷூட்டிங் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் ரெட்ரோ ஃபீவர் தான் போயிட்டு இருக்கு. இப்போ தான் அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே வச்சாங்க. அடுத்த மாதம் தான் ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போவே அந்த படத்து மேலே நம்பிக்கை வச்சு எண்பத்தஞ்சு கோடிக்கு ரைட்ஸை வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு அதிர்வலையை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ உணர்ந்துக்கலாம். இது ஒரு பக்கம். இப்போ நமக்கே தெரியும், இந்த நெட்ஃப்ளிக்ஸு அப்புறம் அமேசான் மற்ற ஓடிடி நிறுவனங்கள்லாம் பயங்கர கெடுபடியாக இருக்குது. பெரிய ஹீரோ படங்கள்னா, பெரிய டைரக்டர் படங்கள்னா நாங்கள் உடனே முன்னாடி வாங்கிடுவோமா? முடியாதுங்க. தியேட்டரில் படம் ஓடட்டும், நல்லா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் வாங்குறோம். அதே மீறி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற அடிமாட்டு ரேட்டுக்கு தான் நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னு சில பல காலமாக பயங்கரமாக ஏழரையை கூட்டிகிட்டு இருந்தாங்க நம்ம ஓடிடி நிறுவனங்கள். ஆனால் பாருங்க, அப்படிப்பட்ட நேரத்துலையும் சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ் படத்தை வந்து எண்பத்தஞ்சு கோடி ஒரு நாள் கூட ஷூட்டிங் போகவே இல்லை. பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்னீஷியன் லிஸ்ட்டு, ஆர்டிஸ்ட் லிஸ்ட்டு எதையுமே அந்த கம்பெனி அதிகாரப்பூர்வமாக அனுப்பலை. அப்படி இருக்கும்போது நெட்ஃப்ளிக்ஸ் இப்போவே அந்த கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா அந்த விலையை கொடுத்துனா அது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ அங்கே தான் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட பிஸ்னஸ் வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முறை மீண்டும் நிரூபணமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். So Suriya forty six Netflix எண்பத்தஞ்சு கோடி, இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.